மே மாதம் 7ஆம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகின்றேன். என் கடவுளே, உம்மில் நம்பிக்கை கொள்கின்றேன். நான் வெட்கமுற விடாதேயும். என் பகைவர் என்னை கண்டு நகைக்க விடாதேயும். உண்மையிலேயே உம்மை நம்பும் எவரும் வெட்கமுறுவதில்லை. திருப்பாடல் 25:1-2 வசனங்கள். அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, உம்மை நோக்கி எங்கள் உள்ளத்தை உயர்த்துகிறோம். உம்மிடம் நம்பிக்கை கொள்கிற ஒருவரையும் நீர் ஒரு நாளும் வெட்கத்திற்கு உள்ளாவதில்லை என்று விசுவசிக்கிறோம். உம்மை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தன. அவர்கள் முகம் ஒரு நாளும் அவமானத்திற்கு உள்ளாகவில்லை என்பதையும் நாங்கள் விசுவசிக்கிறோம். அப்பா, உம்முடைய வார்த்தையின் பிரகாரமாகவே உம்மை நம்புகிற உம்முடைய பிள்ளைகளை ஒரு நாளும் வெட்கத்திற்கு உள்ளாக்காமல் ஒவ்வொரு நாளும் எங்களை மகிழ பண்ணுகிறீரே, உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து எல்லா விதமான தீங்கிற்கும் எங்களை விலக்கி உடைய இரத்த கோட்டைக்குள் எங்களை மூடி மறைத்து உடைய சிறகுகளுக்குள் எங்களை பாதுகாப்பாய் வைத்து எல்லா விதமான தேவைகளையும் நிறைவேற்றி கொடுத்து தாயை காட்டிலும் மேலாக, தகப்பனை காட்டிலும் மேலாக, எல்லா உறவுகளை காட்டிலும் மேலாக எங்களோடு நிலையான நிரந்தரமான உறவாயிருந்து எங்களை கரம் பிடித்து வழிநடத்த நம்முடைய தெய்வீக அன்புக்காக நன்றி சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் நாங்கள் சென்ற விடமெல்லாம் சந்தித்த மனிதர்கள் எல்லாம் நீர் ஆசீர்வாதமாய் மாற்றினதற்காக நன்றி. எங்களுக்கு முன்பதாக சென்று வழிகளை நீர் ஆயத்தப்படுத்தி கொடுத்ததற்காக நன்றி. எங்கள் பாதைகள் எல்லாம் நீர் விசாலமாக்கினதற்காக நன்றி. எதை குறித்து நாங்கள் பயந்து நடுங்கினோமோ கலங்கினோமோ, யாரை குறித்து நாங்கள் பயந்தோமோ கலங்கினோமோ அஞ்சி நடுங்கினோமோ, அப்பா எல்லாருடைய முன்னாடியும் நீர் எங்களை தூக்கி நிறுத்தினதற்காக நன்றி. அப்பா, ஒவ்வொருடைய பார்வையிலும் நீர் எங்களுக்கு தயை கிடைக்க செய்ததற்காக நன்றி. எல்லா சூழ்நிலைகளிலும் எங்களை விட்டு விலகாததற்காக நன்றி. அப்பா, எங்களுக்காக யாவையும் செய்ததற்காக, செய்து முடித்ததற்காக நன்றி. எங்களுக்குள் இருக்கிறவர் நீர் பெரிய காரியங்களை செய்து எங்களை நீர் மகிழ பண்ணுவதற்காக நன்றி. உம்மை நம்பினோர் ஒரு நாளும் வெட்கம் விடுவதில்லை. ஒரு நல்ல ஆயனை போல பசும்புல் வெளி மீது எங்களை அழைத்து சென்று எங்களுக்கு இளைப்பாறுதல் தந்து எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் புத்துயிர் கொடுத்து உம்முடைய பெயருக்கேற்ப எங்களை நீதி வழி நடத்துகிற தெய்வமாயிருக்கிறீரே, உமக்கு நன்றி அப்பா. சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கு எங்களை சுற்றி இருந்தாலும் அந்த சூழ்நிலையில் நாங்கள் நடக்க நேர்ந்தாலும் நீர் எங்களோடு கூட இருப்பதால் உம்முடைய கரம் எங்களை தாங்குவதால் அப்பா நாங்கள் எத்தீங்கிற்கும் அஞ்சாமல் ஒவ்வொரு நாளும் நடந்து கொண்டிருக்கிறோம். உம்முடைய கோலினாலும் நெடுங்கழியினாலும் நீர் எங்களை தேற்றிக் கொண்டிருக்கின்றீர். எங்களுடைய எதிரிகளின் கண் முன்னே எங்களுக்கு ஒரு விருந்தினை ஏற்பாடு செய்து எங்களுடைய தலையில் உம்முடைய பரிசுத்த ஆவியானவரால் நறுமண தைலத்தை பூசி எங்களுடைய பாத்திரத்தை நிரம்பி வழிய பண்ணுகிறீரப்பா. அப்பா, இருதயத்தின் ஆழத்திலிருந்து எங்களுடைய வாழ்நாளெல்லாம் உம்முடைய அருள் நலத்தினாலும் பேரன்பினாலும் எங்களை புடை சூழ்ந்து வருகிற உம்முடைய தெய்வீக அன்புக்காக நன்றி சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. உம்முடைய முகத்தை நீர் ஒரு நாளும் எங்களுக்கு மறைப்பதில்லை அப்பா.
உம்முடைய முகத்தை நோக்கி பார்த்தோருக்கு உம்மை நீர் வெளிப்படுத்துகின்றீர். உண்மையாய் உம்மை தேடுகிறவர் கண்டடைவார் என்று நாங்கள் விசுவசித்து அப்பா உம்மை நாங்கள் ஒவ்வொரு நாளும் கண்டுகொள்ளும்படி நீர் எங்களுக்கு இரக்கம் பாராட்டுவதற்காக நன்றி ஐயா. எங்கள் விண்ணப்பங்கள், எங்களுடைய கண்ணீர் துளிகள் யாவற்றையும் அப்பா நீர் சேர்த்து வைத்து எங்களுக்கு பலன் கொடுக்கிறதற்காக நன்றி. சிலர் தேர் படையிலும் சிலர் குதிரை படையிலும் பெருமை கொள்கின்றனர். நாமோ நம் கடவுளாகிய ஆண்டவரின் பெயரில் பெருமை கொள்கிறோம் என்ற வார்த்தையின் பிரகாரமாக உம்மையே நம்பி வாழுகிற பிள்ளைகளை, உம் பெயரிலே பெருமை கொள்கிற பிள்ளைகளை நீர் உயர்த்துவதற்காக நன்றி. கூப்பிடும் வேளையில் எங்களுக்கு பதில் கொடுத்து அப்பா எங்கள் கூக்குரலுக்கு செவி கொடுப்பதற்காக நன்றி அப்பா. எங்கள் திட்டங்களை எல்லாவற்றையும் நிறைவேற்றி எங்களுடைய எண்ணங்கள், ஏக்கங்கள், எங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் உம்முடைய திருவுளத்தின்படி நிறைவேற்றி கொடுப்பதற்காக நன்றி ஆண்டவரே. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஐயா. திருப்பாடல் 22:3 நாங்கள் வாசிக்கிறது போல, நீரோ தூயவராய் விளங்குகின்றீர், இஸ்ராயலின் புகழ்ச்சிக்கு உரியவராய் வீற்றிருக்கின்றீர் என்ற வார்த்தையின் பிரகாரமாக அப்பா உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள்ள இருந்து எங்களை துதிபாட வைப்பதற்காக, எங்களை உம்மை புகழ வைப்பதற்காக, உம்மை ஆராதிக்கக்கூடிய வல்லமையும் ஆற்றலையும் எங்களுக்கு நீர் ஊற்றுவதற்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம். துதிகளின் மத்தியில் அசைவாடுகிற தெய்வம் நீர், துதிக்கும் போது கட்டுகளை உடைக்கிற தெய்வம் நீர், துதிக்கும் பொழுது உம்முடைய மாட்சியோடும் உம்முடைய மகத்துவத்தோடும் இறங்கி வந்து எங்கள் கண்கள் காணாதபடி அப்பா அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்கிற தெய்வம் நீர். அப்படியாகவே இந்த ஜெப வேளையிலும் கூட உம்மை ஆராதிக்கிற ஒரு ஒரு மகனுடைய மகளுடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் இறங்கி வந்து அப்பா குடும்பத்தில் இருக்கிற, தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பாவக்கட்டுகள், சாபக்கட்டுகள், மரணக்கட்டுகளை முறியடிக்கிறதற்காக நன்றி அப்பா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து உம்முடைய சன்னிதானத்துல எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகிற தெய்வமா இருக்கிறீர் அப்பா. நீர் பேசாத கல்லோ மரமோ அல்ல. இறை வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கம் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையானது என்ற வார்த்தையின் பிரகாரமாக இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையான உம்முடைய வார்த்தையினால் எங்கள் உள்ளத்தை உருமாற்றி எங்களுடைய வாழ்க்கையில் அப்பா அற்புதங்களையும் அடையாளங்களையும் நீர் செய்வதற்காக நன்றி. வார்த்தையினால் நீர் கொடுக்கிற விடுதலைக்காக நன்றி. வார்த்தையினால் நீர் எங்களுடைய வாழ்க்கை செம்மைப்படுத்துவதற்காக, சீர்படுத்துவதற்காக நன்றி. வார்த்தையினால் நீர் எங்களை சுகப்படுத்துவதற்காக நன்றி. எங்களை வழிகாட்டுவதற்காக நன்றி. எங்களுக்கு ஆலோசனை தருவதற்காக நன்றி அப்பா. இதோ இன்றைய நாளிலும் கூட உம்முடைய வார்த்தையில் நாங்கள் வாசிக்கின்றோமே, நாம் அவரோடு இறந்தால் அவரோடு வாழ்வோம், அவரோடு நிலைத்திருந்தால் அவரோடு ஆட்சி செய்வோம். நாம் அவரை மறுதளித்தால் அவர் நம்மை மறுதளிப்பார். நாம் நம்பத்தகாதவர் எனினும் அவர் நம்பத்தகுந்தவர். ஏனெனில் தம்மையே மறுதளிக்க அவரால் இயலாது என்று சொல்லி அப்பா நீர் எவ்வளவு நம்பத்தகுந்தவர், எவ்வளவு நம்பிக்கைக்குரியவர் என்பதை எங்களுக்கு நினைவூட்டுகின்றீர். ஆமாண்டவரே, இருதயத்தின் ஆழத்திலிருந்து நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா.
மனிதர்கள் மாறலாம், மனிதர்கள் சொல் மாறலாம், மனிதர்களுடைய திட்டங்கள் மாறலாம், ஆனால் நீரோ வாக்கு மாறாதவர், உண்மையுள்ளவர், நம்பிக்கைக்குரியவர், அழைத்தவர் நீர், எங்களை அன்பு செய்கிறவர், எங்களை அரவணைக்கின்றவர், ஒரு நாளும் எங்களை விட்டு கொடுக்காதவர். உலகத்திற்கோ உலகத்திற்குரிய சூழ்நிலைகளுக்கோ மனிதர்களுக்கோ எங்களுடைய எதிராளிகளுடைய கரத்திற்கோ அப்பா நாங்கள் எப்பேற்பட்ட பாவிகளாக இருந்தாலும் எப்பேற்பட்ட துரோகம் உமக்கு எதிராக இழைத்தாலும் நீர் எங்களை விட்டு கொடுக்காதவர் ஐயா. உடைய தெய்வீக மாறாத அன்புனால் எங்களை மார்போடு சேர்த்து அணைத்துக் கொள்கிறவர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம். அப்பேற்பட்ட அன்புள்ள தெய்வம், அப்பேற்பட்ட நேர்மையுள்ள நீதியுள்ள நல்ல சர்வ வல்லமையுள்ள தெய்வம் ஐயா நீர். இதோ நாங்களும் கூட உம்மை அன்பு செய்ய வேண்டும், உம்மை ஆராதிக்க வேண்டும். முழு உள்ளத்தோடு, முழு ஆற்றலோடு, முழு அறிவோடு, முழு இதயத்தோடு அப்பா நாங்கள் உம்மை நேசிக்க வேண்டும். எங்களை நாங்கள் நேசிக்கிறது போல் அடுத்திருப்பவர்களிடம் அன்பு செலுத்த வேண்டும். எரிபலிகளையும் வேறு பலிகளையும் விட இதுதான் மேலானது என்று சொல்லி இதோ உம்முடைய அன்பு கட்டளையை இதோ இன்ற நற்செய்தி வாசகத்தின் மூலமாக எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். ஆமாண்டவரே, முதன்மையான கட்டளை உம்மை நாங்கள் கண்முன் கொண்டு வாழ வேண்டும். முழு இருதயத்தோடும் முழு ஆற்றலோடும் முழு வலிமையோடும் 100% அப்பா உமக்குரியவர்களாக நாங்கள் வாழ வேண்டும் என்று எதிர்பார்க்கிறீர். உம்முடைய உருவிலும் உம்முடைய சாயலிலும் படைக்கப்பட்ட உம்முடைய ஜனம் நாங்கள், தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனம் நாங்கள், பிரித்தெடுக்கப்பட்ட ஜனம் நாங்கள். உம்மை போல உமக்காக உம்மோடு உம்மிலே வாழ வேண்டும் என்று நீர் எதிர்பார்க்கின்றீர். ஆமாண்டவரே, பழைய ஏற்பாட்டில் நீர் சொல்லுகிறது போல நீர் பொறாமையுள்ள கடவுள், உமக்குரிய ஜனம் உமக்குரியவர்களாக மட்டுமே இருக்க வேண்டும். உமக்குரிய அன்பை நாங்கள் கொடுக்க வேண்டும். உமக்குரிய மரியாதையை, ஆராதனையை, புகழை நாங்கள் செலுத்த வேண்டும் என்று அப்பா நான் உருவாக்கிய என் மக்கள் என் புகழை எடுத்துரைப்பர் என்று சொல்லி எங்களிடமிருந்து அன்பை எதிர்பார்க்கிற கடவுள் அப்பா நாங்கள் உம்மை அன்பு செய்ய வேண்டும் என்று நாங்கள் உம்மை ஆராதிப்பதுதான் உமக்கு மகிமை தருவதோ கிடையாது. ஆனாலும் கூட நாங்கள் அதற்காகத்தான் படைக்கப்பட்டிருக்கிறோம். உம்மை அன்பு செய்வதற்காகவும் உம்மை ஆராதிப்பதற்காகவும் உம்மோடு இணைவதற்காகவும் தான் நாங்கள் படைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கிறீர். இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஐயா. அப்பா, இருதயத்தில் இருக்கிற பாரங்கள், சோர்வுகள், அசதிகள், கவலைகள், கண்ணீர்கள், இருதயத்தில் இருக்கிற சொல்ல முடியாத பாரங்கள், காயங்கள், உலகத்திற்குரிய போராட்டங்கள், எதிர்பார்ப்புகள் எல்லாவற்றையும் ஒரு விசை உடைய கல்வாரி பரிசுத்த ரத்தத்தின் வல்லமைக்கு, வார்த்தையின் வல்லமைக்கு, தூய ஆவியனுடைய அக்கினி கோட்டைக்கு நாங்கள் மூடி முத்திரையிட்டு ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஐயா. எங்களுக்காக மரணத்தை ருசி பார்த்த தெய்வம் இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகளுடைய மகனுடைய சூழ்நிலைகளிலும் கடந்து வருவீராக. இருதயத்தில் இருக்கிற சொல்ல முடியாத போராட்டங்கள், அப்பா அனுபவித்து கொண்டிருக்கிற வியாதிகள், துக்கங்கள், தோல்விகள் எல்லாவற்றிலும் உம்முடைய பிரசன்னம் இறங்குவதாக. ஆவியானவர் எங்கு இருக்கிறாரோ அங்கு விடுதலை உண்டு என்ற வார்த்தையின் பிரகாரம் அப்பா அடைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதத்தின் கதவுகள் திறக்கப்படும்படிக்கு உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை எங்களுடைய வாழ்க்கையில, எங்களுடைய குடும்பத்துல, எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில அப்பா இறங்கி வருவதாக. இருதயத்தில் இருக்கிற எல்லா விதமான பாவ நாட்டங்கள், தீய நாட்டங்கள், உலகத்திற்குரிய ஊனியல்பின் சிந்தைகளை நீ வேறறுத்து போடுவீராக. உமக்கு உகந்தவர்களாய் வாழ அன்பு செய்து வாழ, குடும்பத்தில் இருக்கிற அன்பில்லாத நிலை, மன்னிக்க முடியாத நிலை, வரட்டு கௌரவத்தோட வைராக்கியத்தோட மன்னிக்க முடியாத நிலையோடு கூட கசப்புணர்வுகளோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிற நிலை மாறும்படிக்கு உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம் கடந்து வருவதாக. நீரே தெய்வீக அன்புனாலும் தெய்வீக சமாதானத்தினாலும் பிரசன்னத்தினாலும் மூடி முத்திரையிடுவீராக. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல மூடி முத்திரையிட்டு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. இருதயத்துல சமாதானம், இருதயத்துல சந்தோஷம் கடந்து வருவதாக. எல்லா தடைகளும் உடைக்கப்படுவதாக. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு மரண வேலையில உடனிருப்பீராக. வியாதியோடு அப்பா மருத்துவமனைகள்ல மருத்துவர்களால கைவிடப்பட்ட நிலையில போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு உம்முடைய சுகப்படுத்தும் வல்லமை வெளிப்படுவதாக. மருந்தோ களிம்போ அல்ல, பச்சிலையோ மருந்தோ அல்ல, உம்முடைய வார்த்தையை அனுப்பி நீர் சுகப்படுத்துவீராக. உம்முடைய காயப்பட்ட கரம், இதோ உம்முடைய காயத்தினாலே நாங்கள் சுகமானோம் என்ற வார்த்தையின் பிரகாரம் அப்பா எங்கள் பாவங்களை எங்கள் பலவீனங்களை நீர் சுமந்து கொண்டபடியினாலும் உம்முடைய காயத்தினாலும் உம்முடைய இரத்தத்தினாலும் அப்பா நீர் அனுபவித்த பாடுகளினாலும் மரணத்தினாலும் உயிர்ப்பின் வல்லமையினாலும் ஒவ்வொருவருடைய மகனையும் மகளையும் இருதயத்தில் இருக்கிற உடலில் இருக்கிற வியாதிகள் இருந்தும் ஒரு விடுதலை நீர் கட்டளையிடுவீராக. இந்த ஜெபத்தில் இணைந்து எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். குடும்ப சமாதானத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். குடும்ப விடுதலைக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். திருமண வாழ்க்கைக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். குழந்தை பாக்கியத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். என் கணவன் குடிகார பழக்கத்திலிருந்து விடுதலையாக ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று பல்வேறு ஜெப விண்ணப்பங்களை எங்களிடம் வைத்திருக்கிற ஒரு ஒரு சகோதரனையும் சகோதரியும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. இந்த இரவு நேரத்தில் உம்முடைய பிரசன்னம் ஒவ்வொருடைய இருதயத்தையும் நிறைக்கட்டும். உம்முடைய அன்பு ஒவ்வொருடைய இருதயத்தையும் நிறைக்கட்டும். அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நாங்கள் நிம்மதியான தூக்கத்தை பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, ஒப்பு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.